கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சோதனை ஏன்? உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ள. நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஒன்று. ஒரு முனிவர் ஒருவர் மலையடிவாரத்தில் துறவரம் மேற்கொண்டாராம். அந்த சமயத்தில் அந்த மலையடிவாரத்தில் பயங்கரமான புயல் காற்று ஒன்று வீசியது. அந்த புயல் காற்றில் ஒரு சிறிய குருவி அடித்து கொண்டு காற்றில் அலைக்கழிக்கப்பட்டது. அதன் மறுபக்கத்தில் ஒரு பைரி பறவை அந்த குருவியை பிடிக்க அந்த புயல் நேரத்திலும் அதன் மேல் பாய்ந்ததாம். இரண்டு பக்கத்திலும் அந்த பறவை தனக்கு மோசம் வருவதை கண்டது. அந்த பறவை என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த துறவியின் மடியில் போய் விழுந்ததாம். பொதுவாக குருவி ஒரு காலும் மனுஷருடைய பக்கத்தில் வருவதற்கு ஆசைப்படாது, பயப்படும். ஆனாலும் தனக்கு வந்த துன்ப நேரத்தில் அது என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த துறவியின் மடியில் வந்து அடைக்கலம் புகுந்தது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையிலும் உபத்திரவம், சோதனை என்ற புயல் காற்றும் துன்பமும் நம்மை நெருங்கி கிட்டி சேரும்போது நாம் தேவனுடைய மடியில் விழுவதற்கு அது நம்மை ஏதுவாக நடத்துகிறது. பொதுவாக நம்மில் பெரும்பாலானோர் துன்பம், துக்கம், உபத்திரவம் என்றாலே வெறுப்புதான் நமக்கு ஏற்படும். தங்களுக்கு உபத்திரவம் உண்டாகும்போது ஆண்டவருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறோம், கலங்கி தவிக்கிறோம். ஆனால் நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது என்ற வசனத்தை எழுதின தாவீது பக்தர் தானும் முதலில் இவ்வாறு கலங்கினார், ஏன் எனக்கு சோதனை என்று. ஆனால் உபத்திரவத்தை அனுபவித்த பிறகு அது தனக்கு நன்மைக்கு ஏதுவாகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொண்டார். நாமும் நமக்கு வருகின்ற சோதனைகள் ஏன் இந்த சோதனை என்று எண்ணாமல் அது நமக்கு பிரயோஜனமாக இருப்போம் என்று நாம் அறிந்து கொள்வோம். எனக்கன்பானவர்களே, ஆண்டவர் துன்ப நேரங்களில் நம்மை வருந்தி மடுவிக்கிறார் என்று நாம் கலங்காமல் நமக்கு பின்பாடு வரும் நன்மைகள் இதை காட்டிலும் பல மடங்கு அதிகமாய் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். தாவீது என்ற பக்தனுடைய வாழ்க்கையிலும் எத்தனை விதமான சோதனைகள் அவரை சுற்றி கொண்டு வந்தாலும் கடைசியில் ஆண்டவர் அவரை ஒரு சிறந்த ஒரு ராஜாவாக, என் இருதயத்துக்கு ஏற்றவன், என் சிநேகிதன் என்று அவனை பாராட்டினதை நாம் பார்க்கிறோம். அவரது வாழ்க்கையில் சவுலினால் அவன் எத்தனை முறை துரத்தப்பட்ட நிலைமையிலும் காடுகளிலும் மலைகளிலும் தனியாக தவித்து கொண்டிருந்த சூழ்நிலையிலும் இன்னுமாய் பாவ சோதனைகளில் அவன் சிக்குண்டிருந்த போதிலும் தனது சொந்த பிள்ளைகளால் அவனுக்கு ஆபத்து நேரிட்ட சமயங்களிலும் இப்படி பலவிதமான சோதனைகள் நித்தம் நித்தம் அவரை கலங்கி கொண்டிருந்தாலும் அவர் இந்த வசனத்தை அருமையாய் எழுதுகிறார். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று. நாமும் ஒவ்வொரு சோதனைகளும் நமக்கு வரும்போது அது நிச்சயம் கடந்து போய்விடும். அந்த சோதனையின் மூலமாய் நாம் அவரை கிட்டி செய்கிறோம், அந்த பிரமாணத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு சோதனையிலும் நாம் சோர்ந்து போகாமல் உபத்திரவம் நல்லது என்பதை உணர்ந்து கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, உபத்திரவம் நல்லது என்று தாவீது பக்தன் சொன்னது போல நாங்களும் சோதனை ஏன் எங்களுக்கு ஏற்பட்டது என்று நாங்கள் கலங்காதபடி ஆண்டவரே, இதற்கு பின்பாக ஆண்டவரே நாங்கள் உமது மடியில் வந்து இருந்து ஆண்டவரே உம்மை ஆண்டவரே பற்றி கொள்ளவும் உம்மை கிட்டி சேரவும் தான் இந்த சோதனை என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாய் ஆண்டவரே உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்வதற்கு வழி நடத்துகிறது என்பதை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரே நாங்கள் செயல்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.